இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். கருணை கடலே எம் இறைவா, எம் அண்டை மாநிலமான கேரளாவின் வயநாட்டில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் உம் முன் நிற்கின்றோம். இப்பேரிடரால் பலர் தங்களது உறவுகளையும் உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த தன்னந்தனியே நிற்கிறார்கள். அவர்களுக்கு நீர்தாமே ஆறுதலாக இருந்து அவர்களை பாதிப்பிலிருந்து மீண்டு வர போதிய ஆற்றலையும் நல்ல சூழ்நிலையையும் அமைத்து தாரும். மேலும் இப்பேரிடரில் உயிரிழந்த அனைத்து மக்களையும் உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களின் ஆன்மாக்கள் உம்மிலே இளைப்பாறுதல் அடையவும் அவர்களின் நினைவினை சுமக்கும் உறவுகளுக்கு நீர் போதிய ஆறுதலையும் தேற்றுதலையும் வழங்கி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அன்னை மரியே, இன்னலில் இருப்பவர்களுக்கு தஞ்சமே, இறைவனிடம் நம் மக்களுக்காக பரிந்து பேசி இழந்து போன உம் பிள்ளைகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியை தாரும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இறுதிப்பாடல்.
வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன். வறுமையில் வாழ்பவன் என் நண்பன், வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன். அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். அல்லல் படுபவன் என் நண்பன், ஆபத்தில் இருப்பவன் சகோதரன். காரனும் அவனும் மனிதன், காரனும் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன்.
ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன். பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன், பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன். பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன். பிற மொழி பேசினாலும் என் நண்பன், பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன். காரணம் அவனோ மனிதன், காரணம் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். நித்திய.